அதனால நீங்க என்னைக்குமே பணத்தை உற்பத்தி பண்ற ஒரு இடத்துல சிவனை நீங்க வைக்கக்கூடாது. அதனால இது உண்மையான்னு கேட்டா அந்த காலத்துல எங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீங்க யார் வீட்லயுமே சிவன் படம் இருக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அதுல இருநூத்தம்பது வருஷம் நீங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணீங்கனாலும் யார் வீட்லயும் சிவன் படத்தை வைக்க கூடாதுங்கிற விதியே இருந்துச்சு. இவங்க எல்லாருமே ஈஸியா மோட்சம் அடையிறதுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட் இவங்க. இந்த லக்னக்காரங்க ஜோதிடர்களை தேடி அதிகமா வரமாட்டாங்க. இவங்களுக்கே வராங்க அப்படின்னா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தான் இது பெரிய பிரச்சனையே ஒழிய மத்தவங்க பிரச்சனைகளோட இவங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் அவங்கெல்லாம் இந்த ரெண்டாவது கேட்டகரி பீப்புள். இல்ல எதையுமே மாத்த முடியாது, மரணம்னு தெரிஞ்சா கூட வரட்டும், நான் இருக்கிற வரைக்கும் மரணம்னு ஒண்ணு வராது, அது வரும்போது நான் இருக்க போறதில்லை, அப்ப நான் எதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லைன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது கேட்டகரி பீப்புள் என்னைக்கும் இந்த கர்மாவை மாத்த முடியும்னு போராடுவாங்க. யாரெல்லாம் கர்மாவை மாத்தணும்னு போராடுறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இந்த கர்மா மாற்றமே நிகழும். எனக்கு கேட்டா இந்த ரெண்டு லக்னத்திலையும் பிறந்தவங்க நிச்சயமா அடுத்த பிறப்பு எடுப்பாங்க. இந்த பிறவியிலையுமே அவங்களுடைய இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறேன், நான் காலையில நல்லது பண்ணேன், மதியானம் எனக்கு நல்லது நடக்கல. ஆனா நான் காலையில நான் கெட்டது பண்ணேன், மதியானம் எனக்கு கெட்டது நடந்துச்சு. ஏன் இந்த நல்லது நடக்கல, ஏன் இந்த கெட்டது நடந்துச்சு? என் வாழ்க்கையை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். என் வாழ்க்கையில இந்த சித்தர் கனெக்ட் ஆகலைன்னா ஒரு நார்மல் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருப்பேன் இல்லையா? என்ன நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேனோ அந்த வேலையை அப்படியே வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பேன், அந்த வாழ்க்கையை நான் செஞ்சுட்டே இருந்திருப்பேன். இப்போ இந்த சித்தர் வந்தங்காட்டி என் வாழ்க்கை இங்க ஒன்று மாறிடுச்சு. இந்த வாழ்க்கை மாறினதுங்காட்டி என்னுடைய டெஸ்டினேஷன் மாறும். நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு கிரகம் நீச்சம் அடையும், பகை பெறும், ஏதாவது ஒரு பிரச்சனை அங்க நடக்கும். ஆனா இந்த தனுஷு லக்னம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த தனுஷு ராசிக்குள்ள எந்த கிரகமுமே பகை பெறாது, எந்த கிரகமுமே நீச்சம் அடையாது. அப்ப இதை லக்னமா ஒரு ஆள் வச்சிருக்கிறார் அப்படின்னா
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இப்போ Ashoka Astro அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நம. வணக்கம்
சார், சித்தர்கள் வழிபாடு அப்படின்னாலே சிவனை வழிபடுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கேளக்கிய சித்தர் அவர் கேட்ட எல்லா விஷயங்களுமே ஒரு பக்தர் பக்தியோட கேட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு கண்டிப்பா அவர் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறத மக்களுக்கு தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ கேளக்கிய சித்தருக்காக ஒரு கோவிலும் கட்ட இருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் சார். சார், கர்மா அப்படின்னாலே அவங்க ஒரு முன் ஜென்மத்துல இல்லைன்னா முன் பிறவியில செஞ்ச பலன்களை இல்லைன்னா இந்த பிறவியில கழிக்கிறதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த பிறவியில அந்த கர்மாவை கழிக்க முடியுமா? ஏன்னா அது கோத்ரூ பண்றதுக்காக தான் அடுத்த பிறவியை அவங்க எடுக்கிறாங்க. ஸோ அது கழிக்கிறது பாசிபிளா சார்?
நிச்சயமா நூறு சதவீதம் கர்மாவை வந்து மாற்ற முடியும்.
மாற்ற முடியும். இந்த இடத்துல எல்லாரும் என்ன ஒரு சின்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த விதியையும் கர்மாவையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது உங்களுக்கு எளிமையா புரியும்னா, நீங்க மொபைல்ல வந்து வால்பேப்பர்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து தீம்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டும் ஒன்னே மாதிரி தான் இருக்கும். பட் ரெண்டும் ஒன்னான்னு கேட்டால் இல்லை, வேற வேற. நீங்க வால்பேப்பர் வச்சு அதை என்ன தீம்ல செட் ஆகணும்னு நீங்க மாத்திக்கலாம். ஓகேங்களா? முருகன் படத்துக்கு என்ன தீம் வைக்கணும்னு நீங்க செட் பண்ணிக்கலாம். விசுவலைஸ் ஒன்னா தான் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை தான் இந்த இவ்வளவு டிஃபரன்ஸ் தான். அதாவது இந்த வாழ்க்கை தான் நீங்க வாழ போறீங்க. இந்த வாழ்க்கைக்குள்ள இப்ப என் வாழ்க்கையை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். என் வாழ்க்கையில இந்த சித்தர் கனெக்ட் ஆகலைன்னா ஒரு நார்மல் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருப்பேன் இல்லையா? என்ன நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேனோ அந்த வேலையை அப்படியே வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பேன், அந்த வாழ்க்கையை நான் செஞ்சுட்டே இருந்திருப்பேன். இப்போ இந்த சித்தர் வந்தங்காட்டி என் வாழ்க்கை இங்க ஒன்று மாறிடுச்சு. இந்த வாழ்க்கை மாறினதுங்காட்டி என்னுடைய டெஸ்டினேஷன் மாறும். ஓகேங்களா? இப்போ மொத்தம் எழுமை எழு பிறப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஏழு ஜென்மம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஏழு ஜென்மம் எதுக்காக அப்படின்னா, உங்களைய கண்டிப்பா எப்படியாவது மோட்சம் அடைய வச்சிடணும். இதுதான் இறை நோக்கம். உங்களுக்கு இரண்டாவது மூன்றாவது ஜென்மத்திலேயே நீங்க மோட்சம் அடையிறதுக்கு இந்த வாழ்க்கையில அமைப்பு வருது அப்படின்னா அந்த இடத்துக்கு ஒரு மாற்றத்தை இறைவன் ஏற்படுத்துவான். இப்ப என்னோட வாழ்க்கையில இந்த ஜென்மத்துல இப்ப எனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த இடத்துலயே இந்த கேளக்கியர் சித்தர்னு ஒருத்தர் உள்ள வந்துட்டாருன்னா என்னுடைய மொத்த பாவ கர்மம் இந்த இடத்துக்கு கழியுது, புண்ணிய கர்மா ஜாஸ்தி ஆகுது. ஆக்சுவலி இந்த புண்ணிய கர்மா கடவுள் வந்து அடுத்த ஜென்மத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தார். அதனால இந்த நார்மல் வாழ்க்கை வச்சார். ஆனா இந்த சித்தர் இப்ப உள்ள வந்தாருன்னா இவனுக்கு ஒரு ஜென்மமே கொடுக்க தேவையில்லை, டைமிங் மிச்சம் இந்த இடத்துக்கு. அப்ப இந்த ஜென்மத்திலேயே இவனை இறைநிலை அடைய வச்சிடலாம், இவனுக்கு மோட்சம் கிடைச்சிரும், இவனை அடுத்த பிறவிக்கு கொண்டு போகவே வேண்டாம் அப்படின்னு இறைவன் சித்தமா இருக்கும். அதனால என்ன பண்ணார்னா, வழக்கமா இருந்த ஷெடியூலை கடவுள் மாத்திட்டாரு. இப்ப புது ஷெடியூல் கொடுத்துட்டாரு. இப்ப இந்த புது ஷெடியூல் தான் எக்ஸிக்யூட் ஆகும். இது எத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு நடந்துச்சோ இந்த மாற்றங்கள் அப்ளிகபிள் ஆகும். இப் ரெண்டு டைப் ஆஃப் மக்கள் இருக்காங்க. ஒண்ணு, எல்லாமே விதிங்க, எதையுமே இங்க மாத்த முடியாது ஒருத்தங்க. இன்னொருத்தங்க சாவையை எதிர்த்து போராடுவாங்க. இந்த குணம் மிகப்பெரிய ஒரு ஆளுக்கு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கிளைண்ட் ஒருத்தங்க, அவங்க குழந்தைய வந்து இன்னும் கேன்சர் வியாதி வந்து இன்னும் ஒரு சில மாதங்கள்ல இறக்க போகுதுன்னே சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதுக்கு அதாவது அவங்க ஊர்ல ட்ரீட்மெண்ட் இல்லை, சென்னை வரணும், இல்லைன்னா பாண்டிச்சேரி போகணும், இவ்வளவுதான். குடும்பத்தில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இல்லை அதிகபட்சம் ஒன் இயர் அப்படின்ட்டாங்க. பட் இந்த அம்மா இல்லை, என் குழந்தைய நான் எப்படியாவது காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மட்டும் வந்து சென்னையில தங்கி ஒரே ஆள் ஒரு பேஷண்ட் கூட இருக்க முடியாது, உங்களுக்கு ஒரு அட்டண்டரே வேணும். ஓகேங்களா? இப்ப இந்த அம்மா ஒரு மரணத்துக்கு எதிராக ஒரு போராடினாங்க பார்த்தீங்களா? இதுக்கு ஒரு வில்லிங் பவர் உங்களுக்கு வேணும். இந்த வில்லிங் பவர் யாருக்கிட்ட எல்லாம் இல்லையோ அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இந்த ரெண்டாவது கேட்டகரி பீப்புள். இல்லை எதையுமே மாற்ற முடியாது.
மரணம்னு தெரிஞ்சா கூட வரட்டும், நான் இருக்கிற வரைக்கும் மரணம்னு ஒண்ணு வராது, அது வரும்போது நான் இருக்க போறதில்ல, அப்ப நான் எதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லைன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது கேட்டகரி பீப்புள் என்னைக்கும் இந்த கர்மாவை மாற்ற முடியும்னு போராடுவாங்க. யாரெல்லாம் கர்மாவை மாத்தணும்னு போராடுறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இந்த கர்மா மாற்றமே நிகழும். இல்லைன்னா ஆஸ் பர் the schedule உங்களுக்கு ஏழு ஜென்மம் அப்படின்னாலும் இந்த பூமியில நீங்க ஏழு முறை பிறந்து கடைசி முறையா நீங்க மோட்சம் அடைய போறீங்க. இதுதான் நடக்க போகுது. அந்த டைம் வேஸ்ட் எல்லாம் இங்க பண்ணவே வேண்டாம். நீங்க மனசு அளவுல போதும், நான் இதுக்கு மேல பிறவா நிலை எடுக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா இப்ப இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி பண்ணும். எப்படி அப்படின்னா உங்க சிந்தனை இந்த பிரபஞ்சத்துக்கு எட்டும். இந்த பிரபஞ்சம் முதல்ல நான் பிறக்க வேணாம்னு யாராவது இந்த உலகத்துல நினைக்கிறானா அப்படின்னு பார்க்கும். இவன் வாழ்க்கையை மாத்தினா மீதி இருக்கிறவங்களுக்கு இங்க நல்லது நடக்குமா அப்படிங்கிறத அதை அனலைஸ் பண்ணும். இதுதான் சொல்லுவாங்க, உங்க என்ன சிந்தனையோ அந்த சிந்தனை தான் இங்க செயல் ரூபம் எடுக்கும் அப்படிம்பாங்க. இதற்கு பிரபஞ்சத்தோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். உங்க சிக்னல் எல்லாமே இந்த பிரபஞ்சம் ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி இதை எதை எக்ஸிக்யூட் பண்ணா இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லதோ அதை மட்டும்தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணும், மிச்சத்தை அதுவே டெலீட் பண்ணிடும். அதனால உங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரே கருத்து தான், வேற வேற மாடுலேஷன்ல சொல்லியிருக்காங்க. உங்க எண்ணம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கர்மா இங்க நிச்சயமா மாறும். அந் இந்த இடத்துக்கு ஒரே ஒரு டவுட் தான். இப்ப என்கிட்ட ஒரு பாவ கர்மா இருந்துச்சு இல்லையா, அந்த கர்மா எங்க போச்சு? நான் முப்பது வயசு வரைக்கும் ஒரு வினையை செஞ்சுட்டேன், அடுத்த ஜென்மமும் இல்லை, இந்த ஜென்மத்தில் நான் மோட்சம் அடைய போறேன். அப்ப இந்த பர் இந்த பாவம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, இந்த பாவ கர்மாவை தான் கேளக்கியர் வாங்கிட்டார். அந்த பாவ கர்மாவை அவர் வாங்கிட்டு அவருடைய யோக வலிமையில ஒரு புண்ணிய கர்மா வச்சிருந்தார் இல்லையா, அந்த புண்ணிய கர்மாவை தான் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். இதனாலதான் சாதாரண ஆத்மா இருந்த ஒரு ஆள் இப்ப புண்ணிய ஆத்மாவா மாறுறான். இந்த புண்ணிய ஆத்மாவை இது மாறிடுச்சுன்னா இதுதான் தேவலோகத்துக்கு எலிஜிபிள், அப்ப மோட்சம் அடைஞ்சிரும். இதே ப்ராசஸ் தான். இப்ப எனக்கு ஒரு ஜென்மமே மிச்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு வேலை மிச்சம். இப்போ உங்க வேலையை நான் செய்யறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸ் லீவ் போட்டேன்னா இவர் வரல, அதனால எனக்கு வேலை அதிகமாயிருச்சு அப்படின்னு நினைப்பீங்க. உங்க வேலையை ஒரு மனுஷன் செய்யும் போதே உங்களுக்கு அவர் மேல ஒரு கண்ணோக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் இப்ப ஏற்பட்ட ஆளுகளை தான் இந்த தேடிக்கிட்டே இருக்கும், யார் நமக்காக வேலை செய்வா அப்படின்னு. இதை நீங்க இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆளா மாறுங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஏஜென்ட்டா நீங்க மாறிட்டீங்கன்னா, இப்ப நீங்க கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப லகுவா மாறிடும். நீங்க சின்ன விஷயத்துக்கு கூட போராடி போராடி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி உங்களுக்கு லகுவா மாத்திரும். அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குதோ அந்த வேலையை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வேலை, உங்களோட கமிட்மெண்ட், இது எல்லாத்தையும் பொறுப்படுத்துகிற வேலையை பிரபஞ்சம் பார்த்துக்கும். உங்க வாழ்க்கை ரொம்ப ஈஸியா மாறிடும். அப்படி மாற்றப்பட்ட ஒரு ஆள் தான் நான்.
இப்போ நீங்க சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, கேளக்கியர் வந்து என்னோட பாவகர்மா எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சித்தர்களை வழிபடுறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
நிச்சயமா நீங்க இந்த பிரபஞ்சத்துல என்ன அமைப்பு இருக்குது அப்படின்னா, மனுஷன் இந்த கடவுள், எந்த மனுஷனும் டைரக்டா கடவுளை அடைய முடியாது. இப்ப இவனுக்கு ஒரு மீடியம் வேணும். ஏன்னா இந்த கடவுள் யாரு, என் ஆறாவோட எந்த கடவுள் தொடர்பு கொள்ளுவார், அவர் எப்ப என் கூட கனெக்ட் ஆவார், இதை எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு ஒரு டேட்டா பேஸ் ரெடி பண்ணி ஒரு ஆள் கொடுத்தாருன்னா அந்த ஆள் தான் சித்தர்.
அவங்க ஈஸியா இப்ப கண்டக்ட் பண்ணிட்டாங்க. என்ன சித்தர் கடவுள், இந்த நாங்க மூணு பேர் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறங்காட்டி இப்ப கடவுளுடைய அனுகிரகம் டைரக்டா எனக்கு கிடைக்குது. இப்ப நான் வந்து சரி ஆயிடுறேன், சரியான உடனே மோட்சம் அடைஞ்சிடுறேன். கடவுளுடைய நோக்கமே எல்லாரும் மோட்சம் அடையணுங்கிறது தான். திரும்ப திரும்ப எல்லார் வாழ்க்கையிலும் இந்த நொடி நிகழும். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மோட்சம் அடையிறதுக்கு தான் பிறந்தீங்க. இதான் உங்க லைஃப் டைம் டார்கெட். இதுக்கு வேலை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ஈஸியா மாறிடும். இல்லை நான் இந்த பூமியில நான் சாகவே கூடாது, நூறு வருஷம் வாழணும், ஆயிரம் வருஷம் வாழணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா மாறிடும். நீங்க வாழணும்னு நினைக்க கூடாது. இது இந்த பிரபஞ்சத்துல ஒரு மாற்று விதி. நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. ரெண்டாவது அது ரொம்ப கஷ்டமா மாறிடும்.
நிறைய பேர் இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நிறைய பேர் ஜோதிடம் பாக்குறதா இருக்கட்டும். சில பேர் வந்து கல்யாணத்துக்கு பார்ப்பாங்க, நல்ல விஷயங்களுக்கு பார்ப்பாங்க. சில பேர் ரொம்ப லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த நேரத்துல ஒரு ஜோதிடர் நாடி போவாங்க இல்லையா? சோ இந்த ஜ லக்னக்காரங்க வந்து ஜோதிடர் நாடி வரவே மாட்டாங்க அப்படின்னா யாருக்கு?
இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். பர்டிகுலரா ஒருத்தங்களுக்கு வராம இருக்கணும்னா ஒண்ணு அவங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாம இருக்கணும், இன்னொன்னு அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும். இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளும் ஒரு ஜோதிடரை நாடி போக மாட்டாங்க. பட் இந்த உலகத்துலன்னு பிறந்துட்டாலே எல்லாருக்கும் பிரச்சனைங்கிறது ஒன்று கிஃப்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஜாதகப்படி ஒருத்தனுக்கு லக்னம் நல்லா இருக்குது அப்படின்னா அவனுக்கு பிரச்சனைகள் கம்மி. நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு கிரகம் நீச்சம் அடையும், பகை பெறும், ஏதாவது ஒரு பிரச்சனை அங்க நடக்கும். ஆனா இந்த தனுஷ் லக்னம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த தனுஷ் ராசிக்குள்ள எந்த கிரகமுமே பகை பெறாது, எந்த கிரகமுமே நீச்சம் அடையாது. அப்ப இதை லக்னமா ஒரு ஆள் வச்சிருக்கிறார் அப்படின்னா நீங்க தனுஷ் லக்னத்துல சூரியன் நல்லா இருப்பாரு, சந்திரன் நல்லா இருப்பாரு, செவ்வாய் நல்லா இருப்பாரு, புதன், சுக்கிரன், சனி, ராகு கேது கூட நட்பு தான் பெறுகிறார்களே ஒழிய யாருமே பகை பெறல. இந்த குரு இந்த தனுஷு லக்னம் ஒரு சிறப்பாகவே இருக்குது. மேஷத்தை எடுத்துட்டீங்கன்னா சனி உச்சம் அடைஞ்சிடறாரு, அதாவது சூரியன் உச்சம் அடைஞ்சிடறாரு, சனி நீச்சம் அடைஞ்சிடறாரு. ராகு கேதுகளை இது சூரியன் உச்சம் பெற வீடுங்கிறங்காட்டி அவங்களாம் பகை பெற்றாங்க. அப்ப ரிஷபத்திலையும் குருவே கெட்டு போயிடுறாரு. நீங்க கடகத்துக்கு வந்தீங்கன்னா இங்கேயும் செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிடறாரு. எல்லா கட்டத்திலையும் ஒரு பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ்ன்னு இருக்கு. பட் மைனஸே இல்லாத ஒரு கட்டம் இருக்குன்னா தனுஷ் இருக்கு. அப்ப தனுஷ் லக்னத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், ஆனா நம்ம வாழ்க்கையில இருக்கிறத விட கம்மியா தான் இருக்கும். இவங்க எல்லாருமே ஈஸியா மோட்சம் அடையிறதுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட் இவங்க. இந்த லக்னக்காரங்க ஜோதிடர்களை தேடி அதிகமா வரமாட்டாங்க. இவங்களுக்கே வராங்க அப்படின்னா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தான் இது பெரிய பிரச்சனையே ஒழிய மற்றவங்க பிரச்சனைகளோட இவங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப லகுவான பிரச்சனை. என்னைக்குமே ஒரு விஷயத்த ஆமான்னு ஒருத்தங்க சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எப்படி நான் முடிவு எடுக்கிறதுனா, இப்போதான் நீங்க ஒரு நூறு டேட்டாவை எடுக்கணும். நூறு டேட்டா எடுத்து இப்ப இதே விஷயத்த இல்ல லக்னக்காரன் நாங்க தனுசு லக்னம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோக்குள்ள. எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கன்னு பார்க்கலாம். இப்ப நூறு கமெண்ட்ல எந்த எழுபது கமெண்ட் மேக்சிமம் என்னவா ரிசல்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட் தான். இதுதான் எது மேக்சிமமா இருக்கோ அந்த ப்ராபபிலிட்டி நீங்க டிக் பண்ணிக்கோங்க. அந்த முடிவு உங்களுக்கு என்னைக்குமே சரியானதா இருக்கும். இயல்பாக அவங்களுடைய லக்னம் ரொம்ப தெளிவா இருக்குது. லக்னாதிபதி பாதிக்கப்படாம தனுசு லக்னக்காரங்க இருக்காங்கன்னா கொடுத்து வச்சவங்க.
ஸோ பாசிட்டிவ் ஒன்று இருந்தா கண்டிப்பா ஒரு நெகட்டிவ் இருக்கும் இல்லையா சார்? தனுஷ் லக்னக்காரங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னா, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு லக்னக்காரங்க அப்படின்னா
என்னுடைய கருத்துக்களின் அடிப்படையில மிதுன லக்னம், மகர லக்னம் இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. எனக்கு கேட்டா இந்த ரெண்டு லக்னத்திலையும் பிறந்தவங்க நிச்சயமா அடுத்த பிறப்பு எடுப்பாங்க. இந்த பிறவியிலையுமே அவங்களுடைய இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறேன், நான் காலையில நல்லது பண்ணேன், மதியானம் எனக்கு நல்லது நடக்கல. ஆனா நான் காலையில நான் கெட்டது பண்ணேன், மதியானம் எனக்கு கெட்டது நடந்துச்சு. ஏன் இந்த நல்லது நடக்கல, ஏன் இந்த கெட்டது நடந்துச்சு? இந்த மகர லக்னமும் இந்த மிதுன லக்னமும் ரொம்ப இந்த மோசமான பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, அவங்களுடைய முன் ஜென்மத்துல முன்னோர்கள் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த எல்லா கணக்கையும் டேலி பண்ணி இவங்க தலையில எழுதிரும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. இன்னைக்கு தேதிக்கு மகர லக்னக்காரங்க நிலைமையை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசத்துல தான் இருப்பாங்க. இந்த மிதுன லக்னமும் கேட்டீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும். இவங்களை இந்த பிரச்சனை நீ விடுதலை ஆயிருவியா, வெளியே வந்துருவியான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னே சொல்லுவாங்க. அவங்க கிட்ட ஒரு கிளாரிட்டியா இருக்காது. அது ஒரு வளைய மாதிரி தான், சிக்கு போட்டே இருக்கும். அந்த சிக்கு என்னைக்குமே எடுக்கவே முடியாது. இது ரொம்ப துரதிருஷ்டமான ரெண்டு லக்னம். நிச்சயமா அவங்களுக்கு இந்த ஜீவ சமாதி அடைந்த சித்தர் வழிபாடும் சிவன் வழிபாடும் ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க அடுத்த பிறவி எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா சிவன் தான். சில பேருக்கு நீங்க சிவன் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் லைஃப்ல ஜாஸ்தியா வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கை விட்டுருவாங்க. சிவன் அப்படின்னாலே பற்றற்ற நிலை அப்படின்னு அர்த்தம். அதனால நீங்க என்னைக்குமே பணத்தை உற்பத்தி பண்ற ஒரு இடத்துல சிவனை நீங்க வைக்கக்கூடாது. அதனால இது உண்மையான்னு கேட்டா அந்த காலத்துல எங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீங்க யார் வீட்லயுமே சிவன் படம் இருக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அதுல இருநூத்தம்பது வருஷம் நீங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணீங்கனாலும் யார் வீட்லயும் சிவன் படத்தை வைக்க கூடாதுங்கிற விதியே இருந்துச்சு. யாராவது சிவனுக்கு கோவில் கட்டி நீங்க பாத்திருக்கீங்களான்னு கேட்டா ராஜராஜ சோழனை தவிர, இன்னைக்கு நம்ம சத்குருவை தவிர வேற யாரும் சிவனுக்கு கோயில் கட்டுனான்னு கேட்டா யாருமே இல்லை. சிவனுக்கு கோயில் கட்ட மாட்டாங்க. சிவன் படத்தை யாரும் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்க அவர்கிட்ட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா மோட்சம் கிடைச்சிரும். ஈஸியா உங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும்னா இந்த லௌகீக வாழ்க்கையிலிருந்து உங்களை கட் பண்ணணும். இதை உடனேமே செஞ்சிருவார். அதனாலதான் சில பேர் சிவன் வழிபாடு ஆரம்பிச்சோடனே கணவன் மனைவிக்கு சண்டை வருதுங்க, நான் கொஞ்சம் டைவர்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு, இதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. எனக்கு திருவண்ணாமலை செட் ஆகலை, இப்படியெல்லாம் சொன்ன நண்பர்கள்லாம் உண்டு. அவங்களுக்கு என்ன காரணம்னா அண்ணாமலையார் அவங்களை இழுக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப இவங்களோட அண்ணாமலையாரோட சேர்ந்துட்டாருன்னா ஒரு ஜென்மமே அவங்களுக்கு மிச்சமாக போகுது. நான் உங்களுக்கு அதான் சொல்லுவேன், ஏத்துக்கோங்க. சிவன் வழிபாடு பண்ணி உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதா மனமுகந்து ஏத்துக்கோங்க. இதே ஜென்மத்துல இந்த மொத்த பிரச்சனையும் முடிஞ்சிச்சு. இல்லையா இந்த வாழ்க்கை ஒரு ஸ்மூத்தா போற மாதிரி இருக்கும். பட் இன்னொரு லைஃப் மறுபடியும் நீங்க பிறந்து இன்னொரு கஷ்டத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. மறுபடியும் பிறக்க வேண்டாம். இதை தான் நான் திரும்ப திரும்ப எல்லார் மக்களுக்கும் சொல்றேன். அந்த வேலையை நீங்க செய்ய ஆரம்பிச்சிருங்க.